Hi guys, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் ஹெல்த்தியான ஒரு வேர்க்கடலையும் எள்ளும் சேர்ந்து செய்கிற உருண்டை தான் செய்ய போகிறேன். அதுக்கு நம்ம ஒரு நல்ல கொப்பரை தேங்காய் எடுத்து அது சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நாம் அதை துருவிக்கலாம். ஏன்னா இப்போ கடையில் வாங்கினா அது எப்படி செய்கிறாங்க, சுத்தம் இருக்குமா இல்லையா தெரியாது. அதனால் மேக்ஸிமம் சாப்பிட்ற பொருள் எல்லாமே வீட்டிலே செய்தால் பெட்டராக இருக்கும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். தேங்காவை நம்ம கட் பண்ணி போட்டு மிக்சியில் அடிச்சுக்கலாம். அடிச்சிட்டு அதை ஒரு வாணல் வச்சுட்டு அதில் நெய் விட்டு நம்ம அடித்த இந்த தேங்காயை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும், நல்லா வதக்கணும். நெய்யிலே நல்லா வதங்கிடுச்சுன்னா அது அதோட நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ தேங்காயை போட்டு நெய்யில் வதக்கிக்கலாம். சிம்லே வச்சுட்டு பொறுமையாக அது நல்லா டீப்பாக ஃப்ரை ஆகிற மாதிரி நாம் அதை நல்லா வறுபடுற ஸ்டேஜ் வரும். அந்த கொப்பரை தேங்காயிலையும் ஆயில் இருக்கும், நெய்யும் சேரும் பொழுது நல்லா நம்ம உருண்டை பிடிக்கும்போது நல்லா வரும். இப்போ நான் வேர்க்கடலை வறுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு வேர்க்கடலை போட்டுக்கிட்டு அதை 2 ஓட்டு ஓட்டிக்கலாம். அதுக்கப்புறம் எள் கழுவி காய வச்சு அதையுமே வறுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டாச்சு. அதை ஒரு அடி அடிச்சுட்டு அப்புறம் வெல்லம் போட்டுக்கலாம். இது தூளாக்கி வச்சுருக்கேன். நமக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். இனிப்பு நமக்கு குறைவாக இருந்தால் போதும்னா நம்ம தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதுக்கு பெருசாக அளவெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம விருப்பம்தான். 2 ஏலக்காய் போட்டு நல்லா அதை சுற்றி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த தேங்காயோட இங்கே பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த வேர்க்கடலை, எள் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஏன்னா எல்லாத்துலேயுமே ஆயில் கண்டென்ட் இருக்குது. தேங்காயில், நிலக்கடலையில், எள் எல்லாத்தையும் எல்லாமே கொஞ்சம் ஆயில். எள்ளில் பார்த்திங்கன்னா கால்சியம் இருக்குது. தேங்காயில் நல்லா உடலுக்கு தேவையான எண்ணெய் பொருள் இருக்குது. வேர்க்கடலை குட் கொலஸ்ட்ரால் இருக்குது. அதனால் இது ரொம்ப ஹெல்தி. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். இந்த உருண்டை நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதோட ரொம்ப ஹெல்த் வைஸ் சூப்பரான ஒரு டிஷ் இது.
நீங்களும் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிடுங்க.